AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். நட்பிற்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியிலேயே கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான், தொழில்ஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு கிரகங்களோட அமைப்பெல்லாமே இருக்குது இந்த மாதத்தில். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவர் தம் வீட்டை தானே பார்க்கறதால எடுத்த காரியங்களில் வெற்றிகரமாக செய்து முடிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கொடுத்த கடன்களை வசூல் செய்வீங்க, வாங்கிய கடனையும் நீங்கள் கொடுத்து மகிழ்வீங்க. இந்த மாதத்தில் குருவோட பார்வையால் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக உங்களுக்கு குறையும். ஆரோக்கியமும் முன்னேற்றம் அடையும். தொழிலில் ஓரளவு உங்களுக்கு புதிய ஒப்பந்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆன்மீக பயணம், ஆன்மீக சுற்றுலாலாம் இந்த மாதத்தில் குடும்பத்தோடு சென்று வருவீங்க. நீங்கள் அதிக அளவு முயற்சி செய்தும் முடியாத காரியம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த காரியத்தை இந்த மாதத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த காரியம் வெற்றியில் முடியும். மிதுன ராசிக்கு செவ்வாய் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே இருக்கிறாரு. அதுவும் வக்ரத்தில் தான் இருக்கிறாரு செவ்வாய். உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்த்தோன்னா 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் வக்ரம் அடைகிறது நல்லது தான். உங்களுக்கு பணப்புழக்கமும் ஓரளவு இருக்கும்.
உடன்பிறப்புகளில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு எந்த கசையலாக இருந்தாலும் உங்களுக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஆடம்பர வாழ்க்கையில் அதிகம் நாட்டத்தை செலுத்தாமல் சிக்கனத்தை தாரக மந்திரமாக இந்த மாதத்தில் நீங்கள் கொண்டு செயல்படணும். இந்த மாதம் தனாதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிக்கிறதால பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஒரு சில காலகட்டத்தில் வரும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். சொத்துக்கள் சம்பந்தமான காரிய தடைகள் அப்படிங்கிறது விலகும். உங்க ராசிநாதனுடைய புதனோட சஞ்சாரத்தால பயணங்கள் மூலம் நல்ல பலன் அப்படிங்கிறது உண்டு. புதிய நண்பர்கள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக இருக்கும். உங்கள் ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியான புதனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கிறாங்க. அதனால தொழில் வியாபாரத்தில் இருந்துட்டு வந்த தோய்வு நிலை அப்படிங்கிறது இருக்காது. திறமையான பணியாளர்கள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. இனிமேல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் திறமையாக செயல்பட்டு மேலதிகாரிகளோட பாராட்டையும் சக பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது உண்டு உங்களுக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்திலேயே மீனராசிக்கு செல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. 2ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவதால சுபகாரியம் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது அமையும். இல்லத்துல மங்கள ஓசை அப்படிங்கிறது கேட்கும். இந்த மாதத்துல தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு ஓரளவு பணம் அப்படிங்கிறது கைகள்ல இருந்துகிட்டு இருக்கும். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுடைய கைக்கு வந்து சேரும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கும்பராசியில புதன் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி போறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி கும்பராசிக்கு போறாரு. அப்ப மறைஞ்ச புதனால நிறைஞ்ச தனலாபம் அப்படிங்கிறது உண்டு. மாற்று கருத்து உடையவர்கள்லாம் மனம் மாறி உங்களை வந்து சேருவாங்க. கூட்டுத்தொழில் செய்யறவங்கெல்லாம் விலகி தனித்து இயங்கலாமா அப்படின்னு முயற்சி செய்வீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு ஓரளவு சரளமா இருக்கும். போட்டிக்கு கடை வைத்தவர்கள்லாம் விலகி செல்லக்கூடிய காலகட்டம் இந்த பிப்ரவரி மாதம். ரிஷபராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. குருவோட பார்வை உங்க ராசிக்கு பதியுது. அதனால தொட்டது துலங்கும், தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். குருவோட பார்வை இருக்கிறதால சுபகாரியம் அப்படிங்கிறது கண்டிப்பா இல்லத்துல நடக்க போகுது. சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். வீடு கட்டுறது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பங்குச்சந்தையாலேயும் உங்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது உண்டு. பெண்களுக்கெல்லாம் தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்தி சுப செய்தியாக இருக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்களில் பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம். வேலை தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படிங்கிறதால சற்று கவனத்தோடு இருக்கணும். தொழிலெல்லாம் திடீர் போட்டி அப்படிங்கிறது இருக்கும். வீண் வார்த்தைகளில் பேசுவதை தவிர்த்துக்குங்க. அரசியல்வாதிகள்லாம் அதிகம் பணியாற்றுவதால உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். மேலிடத்திடம் வீண் பேச்சுகளையும் வீண் விவாதங்களையும் தவிர்த்துக்குங்க. ஏதாவது வேண்டாத பிரச்சனை அப்படிங்கிறது வரும். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்த்துக்கிட்டு உங்களுடைய வேலைகளை மட்டும் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியால கன்னிராசிக்கெல்லாம் தொட்டது துலங்கும், சோதனைகள் விலகக்கூடிய காலம். சுபகாரிய தடைகள் அப்படிங்கிறது இனிமேல் இருக்காது. திருமணம் அப்படிங்கிறது சட்டென்று முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்கெல்லாம் தங்களை நிரூபித்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெறக்கூடிய சாதகமான காலம் இந்த பிப்ரவரி மாதம். சூரியனோட பெயர்ச்சியால பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான மாதமா இருக்கும். அதே நேரம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கவனத்தோடு இருக்கணும். சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதனோட புதனும் இணைகிறது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வராது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நீங்க கடன் வசூலாகும் இந்த மாதத்துல. கன்னிராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெற்று அடைவது ராஜ யோகத்தை கொடுக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். பெரிய தொகை அப்படிங்கிறது கைக்கு கிடைக்கும். கையில பணப்புழக்கம் தாராளமா இருக்கிறதால நல்ல விஷயங்களுக்கு அதிகமா நீங்க மெனக்கடாமலே சீக்கிரம் முடியும் இந்த மாதத்துல. ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல இருக்கும். பிப்ரவரி மாதத்துல கன்னிராசிக்காரர்கள் ஆரோக்கியத்துல அதிகம் கவனம் செலுத்தணும். உஷ்ணம், சரும அலர்ஜி, செரிமான பிரச்சனைகள்லாம் வரலாம். வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தை எளிதாக நீங்கள் எதிர்கொள்ள முடியும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம். புதிய நபர்களால் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உண்டு. வியாபாரம் தொழில் செய்கிறவங்கெல்லாம் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதம். சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா குறைகள் நீங்கி எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகம் உண்டாகும். ராமபுரன் வழிபாடு தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் ரொம்ப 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 நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பாகவே இருக்குது.